அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஃபோன் எடுக்கலைனாலும் இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு இருக்குது வீடு. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை புதூருக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா தான். மாட்டுத்தாவணிக்கு ரொம்ப பக்கம். பெரியாருக்கு ஒரு 5 கிலோமீட்டர் வரும். வீடு முதல் மாடி வீடு. வாடகை 10,500 ரூபா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. லொக்கேஷன் மெயினான லொக்கேஷன் தான். பக்கத்தில் ஸ்கூல், காலேஜ், மெடிக்கல் எல்லாமே இருக்குது. விருப்பப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. பஸ் வசதியும் இருக்குது. கார்ப்பரேஷன் வாட்டரும் இருக்குது. வாடகை 10,500, அட்வான்ஸ் 50,000 ரூபா வரும். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.